வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ASTRO POORNA. உங்களை மற்றும் ஒரு புது பதிவுல சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு தலைப்பு பாத்தீங்கன்னா புத்தாண்டு பலன்கள். ஆல்ரெடி நம்ம ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உண்டான பலன்களை பார்த்துட்டோம். எல்லாருக்குமே ஒரு கேள்வி என்னன்னா, அவங்கவுங்க நட்சத்திரத்திற்கு, அதாவது மேடம் நாங்க மேஷ ராசியா இருக்கிறோம்னா அங்க 3 நட்சத்திரம் இருக்கும், அஸ்வினி, பரணி, கார்த்திகை. இப்படி ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் நீங்க சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சுலபமா இருக்கும். அப்படி இருக்கும்போது எங்களுக்கும் கொஞ்சம் நல்லா தெளிவா நாங்க என்னென்ன செய்யலாம் அப்படின்றது எங்களுக்கும் புரியும் அப்படின்ற மாதிரியா நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. அவர்களினுடைய வேண்டுகோளுக்கிணங்க இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உண்டான எல்லா பலன்கள் அடுத்து இந்த 2025 அந்த புத்தாண்டுல உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். நீங்க இந்த சேனலை முதன்முறையா பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்க இந்த நட்சத்திரமா இருந்தா கூட அவங்களுக்கும் சில உதவிகளாக இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக எதுவுமே நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ற மாதிரியாக இருப்பாங்க. சில விஷயங்களை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் போது இப்படியும் நடக்குமா அப்படின்ற மாதிரியான சில தகவல்களை அவங்களும் உணருவாங்க. அதனாலதான் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த புத்தாண்டு பலன்களை பற்றி பார்க்க போறோம். காலபுருஷனுக்கு பாக்கிய ஸ்தானமான அதிகமான நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு ஸ்தானமான அந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் moolam natchathiram. இந்த நட்சத்திரத்திற்கு அதிபதி கேது பகவான். இந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். இப்படி இந்த குருவும் கேதுவும் சேர்ந்து இருக்கும்போது இந்த மூல நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எப்போதுமே ரொம்ப எளிமையாக வாழக்கூடியவர்கள். எந்த விதமான ஒரு அதிகமான ஒரு ஆடம்பர செலவுகளை நாடுவதோ, அடுத்து பாத்தீங்கன்னா ஆடம்பரமாக ஒரு வீடு கட்டி வாழ்றதோ, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமா இருக்காது. அதே மாதிரி அவங்க ஒரு குடும்பத்தின் ஒரு சூழ்நிலை காரணமாக ஒரு வீடு கட்டி வாழ்ந்தா கூட அதுல பிடிப்பு இல்லாம தான் இருப்பாங்க. இந்த மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு எவ்வளோ பெரிய ஆடம்பர வீடு கட்டி இவர்களை வாழ வைத்தாலும் அவர்கள் ஒரு எளிமையான வாழ்க்கையை விரும்புபவர்கள். அதே சமயத்துல அதிகமாக வயதானவர்களுக்கு உதவி செய்பவர்கள்ல இவர்கள் மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு உதவி செய்யும் மனப்பான்மை இந்த மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு தான் இருக்கு. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி இந்த மூலம் நட்சத்திர அன்பர்கள் அந்த மாதிரியான ஒரு ஹெல்ப் செய்யறவங்க. ஆனா இவர்களால அதிகமான பேர் வாழ்ந்தவர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. இவர்களினுடைய அட்வைஸ் பாத்தீங்கன்னா, அறிவுரை பாத்தீங்கன்னா மிக சிறந்தவர்களாக மற்றவர்களை ஆக்குவதற்குண்டான ஒரு திறமை இவர்களுக்கு இருக்கும். ஏன்னா ராசிக்கு அதிபதி குரு பகவான் இல்லையா, இது வந்து கேதுவினுடைய நட்சத்திரம். அப்படி அந்த ஒரு குருவினுடைய முழு தன்மையும் அடங்கியவர்கள் இந்த மூல நட்சத்திர அன்பர்கள். இவர்கள் கிட்ட ஏதாவது ஒரு நம்ம கேட்டு போய் நம்ம நடந்துகிட்டோம்னா கண்டிப்பா பாத்தீங்கன்னா அவர்களால வாழ்ந்தவர்கள் பல கோடி பேர் அந்த மாதிரியா இருப்பாங்க. ஆனா கடந்த ஒரு ஏழரை சனியின் நாட்கள்ல பாத்தீங்கன்னா இவர்கள் மிக அதிகமாக தன்னுடைய உறவினர்களாலையும் அடுத்து பாத்தீங்கன்னா தன்னுடைய சொந்த பந்தங்களாலையும் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள், மிகவும் கண் திருஷ்டியால பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மூலம் நட்சத்திர அன்பர்கள் தான். இவர்களுக்கு இந்த 2025 எந்த மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய நட்சத்திர அதிபதி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்கே போறார். அதாவது கேது பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு போறார், ராகு பகவான் 3ஆம் இடத்திற்கு வர்றார். அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்துல நீங்க அதிகமான ஆன்மீக விஷயங்கள் மூலமாக, சில தெய்வ வழிபாடுகள் மூலமாக எதையும் சாதிக்காததையும் சாதிக்க முடியக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது, வருடமாக இருக்க போது. இந்த கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எத்தனையோ கோயில் குளங்கள் ஏறி இறங்கியிருப்பீங்க, எத்தனையோ ஒரு பரிகாரங்களை செய்திருப்பீங்க, எத்தனையோ விஷயங்களை அன்னதானமும், அடுத்து பாத்தீங்கன்னா வஸ்திர தானமும், சில பேருக்கு உணவளிப்பது, அடுத்து பாத்தீங்கன்னா முதியோர் இல்லத்திற்கு உதவுவது, இந்த மாதிரியான சில உதவிகள் செய்தும் கூட சில கர்மாக்கள் உங்களை விட்டு போகாத குறைய அடுத்தடுத்து அடுத்தடுத்து அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துகிட்டே இருந்தது. அதிக அளவுல இவர்கள் பாதிக்கப்பட்ட பிரச்சனை பாத்தீங்கன்னா கடன் மூலமாக அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் தான் இந்த மூல நட்சத்திர அன்பர்கள். ஏழரை சனியில கடன் வாங்காத மூல நட்சத்திர அன்பர்கள் கூட இந்த கடனை வாங்க வச்சிடுச்சு அந்த ஏழரை சனி. அந்த அளவிற்கு இந்த மூலம் நட்சத்திர அன்பர்கள் மிக அதிகமாக கடன் வாங்கி அதனால அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு ஒரு இடத்துல கூனி குறுகி வேலை செய்யக்கூடிய ஒரு நிலைமைக்கு ஆட்பட்டவர்கள். அதை தீர்க்கும் பரிகாரமாக நீங்க நிறைய கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறீங்க, நிறைய ஒரு விஷயங்களை செஞ்சிட்டு இருக்கிறீங்க, நிறைய ஒரு தான தர்மங்களை பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்படி இருந்தும் உங்களுக்கு அதற்குண்டான ஒரு தீர்வு கிடைச்சதா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கல. இப்போ இந்த 2025ல நீங்க சாதாரணமாக எண்ணியே பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த கோயிலுக்கு ஏதாவது ஒரு கோயில் சாதாரணமாக தான் போயிட்டு வந்திருப்பீங்க. பக்கத்துல இருக்கிற கோயில் இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் கோயிலுக்கே போறீங்க அப்படின்னா அந்த கோயில்ல போயிட்டு என்ன வேண்டுதல் வச்சுட்டு வர்றீங்களோ அது கிட்டத்தட்ட ஒரு 2 மாசத்துல உங்களுக்கு நடந்துரும். அந்த அளவு இருக்கு அந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் இந்த மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு முழுமையாக வேலை செய்ய போறார். எந்த தெய்வ அருளால நீங்க நிராகரிக்கப்பட்டீர்களோ, எந்த தெய்வத்தை மறந்து நீங்க வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்துட்டு இருக்கிறீங்களோ அந்த தெய்வம் மூலமாகவும் அந்த தெய்வ அனுகூலத்தினாலையும் இந்த மூலம் நட்சத்திர அன்பர்கள் மிக அருமையான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த 2025 இருக்க போது. நிறைய தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திர அன்பர்கள் கடன், நான் சொன்ன மாதிரி கடன்னாலதான் அதிகமான பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. கடன் பிளஸ் சொத்து சம்பந்தமான சில பிரச்சனைகள். ஏன்னா உங்களுடைய 4ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருந்ததுனால கடந்த காலத்துல சொத்து வாங்குறதுன்னா கடன், கடன்னால சொத்து, இப்படி இந்த ஒரு ரெண்டு பக்கமும் ஒரு போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறீங்க மூலம் நட்சத்திர அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மூலம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல 2025ல பாத்தீங்கன்னா சொத்துக்கள் மீதான கடன்களை அடைப்பதற்கும், சில பேர் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய சொத்தை அடமானமா வச்சு அதுல கடன் வாங்கி அந்த தொழிலை நடத்திட்டு இருக்கிறீங்கன்னா அந்த சொத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த 2025 ஒரு வரப்பிரசாதமாக தான் இந்த மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு அமைய போகுது. நிறைய பேர் வேலை இழப்புகள், மேடம் எங்களுக்கு வேலை இழப்புகள் ஒரு நிரந்தர ஒரு பிரச்சனையாகவே ஆயிடுச்சு. ஏழரை சனியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்களாக நானும் போய் இறங்காத கம்பெனி இல்ல, அந்த இடத்துல நான் நிலையாக வேலை பார்க்க முடியல அப்படின்னு சொல்றவர்களுக்கு இந்த 2025ல இருந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல அந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆக போறார். அதனால அந்த சனியினுடைய தொந்தரவு உங்களுக்கு முழுமையாக விலக போகுது. இப்போ 3ஆம் இடத்துல அந்த ராகு பகவான் வர்றதுனால சில இடமாற்றத்தோடு இது வரைக்கும் இந்த ஏழரை சனியிலையும் எந்த விதமான இடமாற்றமும் பண்ணாம நீங்க ஒரே இடத்துலயே இருந்து பலவிதமான பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா தயவு செய்து இந்த 2025ல ஒரு இடமாற்றம் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டீங்கன்னா, ஏன்னா ராகு பகவான் வர்றதுனால கண்டிப்பாக ஒரு இடமாற்றம் அவசியமான ஒண்ணா இருக்கு. அதனால அந்த இடமாற்றம் மூலமாக உங்களுக்கு அதிகமான வளர்ச்சி இந்த வேலை செய்யறவங்களுக்கு காத்துட்டு இருக்குது இந்த 2025ல. வெளிநாட்டுல இருக்கோம் மேடம், வெளிநாட்டுல இருந்து மிக பெரிய அளவுல நான் தொழில் ரீதியாக பாதிக்கப்பட்டேன், வேலை ரீதியாக. ஏன்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த மூலம் நட்சத்திர அன்பர்கள் பாத்தீங்கன்னா அதிகமான திறமைகளை அங்க அவர்களுடைய தொழிலுக்காக மூலதனமாக செலுத்துகிறார்கள். அதாவது திறமைனா என்னது, உங்களுடைய நாலேஜையே ஒரு இன்வெஸ்ட்மெண்டாக நீங்க பண்றீங்க. ஆனா அந்த நாலேஜை வச்சு எல்லாரும் பிழைச்சுக்கிறாங்க, உங்களால பிழைக்க முடியல. உங்களை ஏமாற்றும் நபர்களாக தான் இருக்கிறாங்க. பல பேர் பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பண்ணி இந்த மூலம் நட்சத்திர அன்பர்கள் கடந்த காலத்துல எல்லாம் ஏமாற்றப்பட்டிருப்பீங்க. அந்த அளவிற்கு உங்களுடைய நாலேஜை மற்றவர்கள் மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய அளவிற்கு வெளிநாட்டுல உங்களுடைய திறமைகள் அங்கீகரிக்கப்படவில்லை. இந்த திறமைகளை நீங்க தனியாளாக நின்று ஜெயிக்கும் போது கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு வெளிநாட்டுல கிடைக்கும். கண்டிப்பா மூலம் நட்சத்திர அன்பர்கள் அதிகமான பேர் வெளிநாட்டுல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த 2025 இருக்க போது. வேலை செய்யக்கூடிய நபர்கள் அதிக அளவுல வருமானம் அங்க சொந்தமா தொழில் தொடங்குவதற்கு, ஏன்னா உங்களுடைய 4ஆம் வீட்டு அதிபதி 7ல இருக்கிறதுனால அங்க தொழில் தொடங்குவதற்கும் சொந்தமாக வீடு வாங்குவதற்கும் உண்டான பலவிதமான ஒரு நன்மைகளை தரக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக தான் இந்த 2025 மூல நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மூல நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய பெண்கள் பாத்தீங்கன்னா நிறைய பேர் ரொம்ப மூடு அப்செட்டாவே இருப்பாங்க எப்ப பார்த்தாலும் சரி. ஏன்னா இவர்கள் மற்றவர்களுக்கு அறிவுரை கூறி கூறி தன்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சே அப்படின்ற மாதிரியான ஒரு தாழ்வு மனப்பான்மையிலேயே இருக்கக்கூடியவர்கள் மூல நட்சத்திர பெண்கள். இந்த பெண்கள் நீங்க இந்த 2025 செய்யக்கூடிய வேலை என்ன அப்படின்னா, பழசு எல்லாத்தையும் மறந்துருங்க. ஏதோ ஒரு கெட்ட கனவாக நினைச்சு மறந்துருங்க. மறந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த 2025 உங்களுக்கு உண்டான திறமைகளுக்கு உண்டான நல்ல வேலை வாய்ப்பு, நீங்க சொந்தமா ஏதாவது செய்யணும், அட்லீஸ்ட் ஒரு டியூஷனாவது எடுக்கணும்னு நினைக்கிறேன் மேடம், என்னால எடுக்க முடியல, அதற்குண்டான தடைகள் நிறைய வந்துகிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்னுடைய உறவுகளால, அதாவது குடும்பம்னு வந்தாச்சுனாலே எல்லாரும் 4 விதமா 4 படி பேசுவாங்க. ஆனாலும் அதிகமாக பேசக்கூடிய ஒரு நபர்களாக தான் இந்த மூல நட்சத்திர பெண்கள் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் உங்களையவே குறை சொல்லிட்டு இருப்பாங்க இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள். அந்த அளவிற்கு ஒரு அவமானப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. எவ்வளவோ திறமைகள் இருந்து நிறைய ஒரு படிப்பு படிச்சிருக்கிறீங்க, ஆனா இன்னொரு இடத்துல போயிட்டு நீங்க அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறத உங்களுடைய பெற்றோர்கள்னால பார்க்க முடியாத அளவிற்கு இருக்கிறீங்க. அதனால நிறைய விஷயங்களை உங்களோட பெற்றோர்கள் கிட்ட இருந்து மறைச்சுக்கிட்டு அந்த ஒரு போலியான ஒரு வாழ்க்கையை வாழ்பவர்கள் தான் இந்த மூல நட்சத்திர பெண்கள். நீங்க உங்களுடைய பழைய நினைவுகளை எல்லாத்தையுமே சுத்தமா வாஷ் அவுட் பண்ணிட்டு இப்போ 2025 எனக்குண்டான வருடம் அப்படின்னு தன்னம்பிக்கையாக நீங்க முயற்சி செய்து சில வேலைகளை செய்தீங்கன்னா கண்டிப்பா இந்த 2025 உங்களுக்கு உண்டான ஒரு பொற்காலமாக தான் அமைய போகுது. இந்த மூல நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய இந்த எல்லா பலன்களுமே பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாகவும் சரி, வேலை ரீதியாகவும் சரி, எல்லாமே நல்ல பலன்களாக இருக்கு. ஆனா அந்த படிப்பு சம்பந்தமான சில விஷயங்கள்ல நிறைய பேர் கேட்பாங்க, மேடம் நிறைய பேர் வந்து நாங்க வெளிநாட்டு படிப்புக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம், அடுத்து பாத்தீங்கன்னா இங்கேயே வேலை பார்த்துட்டு இருக்கிறோம், ஆனாலும் அங்க எங்களுக்கு ஒரு மேற்படிப்பு படிக்கணும்னு ஒரு ஆசையா இருக்கு அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல ஒரு 6 மாதம் வரைக்கும் அந்த மேற்படிப்புல தடைகள் இருக்கு. அதுக்கப்புறமா உங்களுக்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலமாக தான் இருக்குது மேற்படிப்புக்கு. அதனால மேற்படிப்பு தொடங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வருடத்தின் பிற்பகுதியில தொடங்குங்க. தொடங்குனீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைப்பதற்குண்டான ஒரு அறிகுறிகளாக தான் இருக்கும். இந்த 2025க்குண்டான ஒரு பலன்கள் எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இதுல உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் தான் அந்த கோச்சார கிரகங்களின் பலன்களை நிர்ணயிக்கக்கூடிய கிரகங்கள். அதனால அதனுடைய பலனை பார்க்கணும், எனக்கு அதனுடைய பலன் எப்படி மாதிரி இருக்க போகுது இந்த 2025 அப்படின்னு பார்க்க விரும்புறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.